அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஏக்கரா லேண்டுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரம் டு பல்லடம் பைபாஸில் குண்டடம்ங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வர இதே லேண்டு தானுங்க. நல்லா சமசதுரமான லேண்டுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா டைமண்ட் ஃபென்சிங் போட்டு வச்சுருக்குறாங்க. உங்களுக்கு பைபாஸ்லேருந்து கரெக்டாக இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா 4 கிலோமீட்டர் தான் வருங்க. தார் ரோட்லேருந்து ஒரு லேண்டு விட்டு அடுத்த லேண்டுங்க. உள்ளுக்குள்ளே வர்ற தடம் பார்த்தீங்கன்னா 30 அடி தடம்ங்க. சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்னராக வந்துடும். தெற்கு பார்த்து மேற்கு பார்த்து கார்னராக வந்துருங்க. அது போக இதில் பார்த்தீங்கன்னா ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. 900 அடிங்க. நல்ல தண்ணி வசதி. சுற்றியும் பாருங்க தோப்பு எப்படி இருக்குதுன்னு. பொள்ளாச்சி ஏரியாவில் தோப்பு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இந்த ஏரியாவில் இருக்குங்க. நம்ம காட்டை ஒட்டியே பார்த்தீங்கன்னா ஒரு செக் டேம் ஒன்று இருக்குது. இதில் நல்லா மழை காலத்துலலாம் தண்ணி நல்லா ஸ்டோர் ஆகி நிற்குங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நிலத்தடி நீர் மட்டம் இந்த ஏரியாவில் ரொம்ப நல்லாவே இருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கோழி பண்ணை ஓடுறதுக்கு, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, இல்லை வாங்கி தோப்பு பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு எதுக்கு பார்த்தாலும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா சூட்டபிள் ஆகுங்க. யாருமே தர முடியாத விலைங்க. மிக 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 குறைந்த விலைங்க. ஒரு ஏக்கரை வந்து பார்த்தீங்கன்னா 38 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. இந்த லேண்டுலேருந்து 4 லேண்டுக்கு அந்தால விற்றுருக்குது. ஒரு ஏக்கரை 45 லட்சத்துக்கு விற்றுருக்குதுங்க. இது அவங்க சொல்கிற விலையே பார்த்தீங்கன்னா 38 லட்சம் தான் சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்க. இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுதானுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் இந்த ஏரியாவில் வந்து விசாரித்து பார்த்து நீங்கள் இந்த பூமி வாங்கலாம். மிக மிக குறைந்த விலைங்க. நன்றி, வணக்கம்.